எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். எருக்கன் இலை பரிகாரம். எதிரியின் சூழ்ச்சியை தடுத்து நிறுத்த எருக்கன் இலை. உங்கள் வெற்றியை இனி யாராலும் தடுக்க முடியாது. இன்று இரவு பன்னெண்டு மணிக்கு கூட செய்யலாம் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேனுங்களா? அது என்னென்னு பார்க்கலாம். இப்போ இந்த வீடியோவை நாளைக்கு பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்க்கிழமை இரவு கூட செய்யலாம். இது இரவு நேரத்தில் முக்கியமாக வெளியில் செய்யணும். ஏன்னா எருக்கன் இலை இல்லைங்களா, அதனால் நம்ம வீட்டு பால்கனியில் செய்யலாம், நம்மளுடைய தோட்டத்தை பின்புறம் இருந்தால் செய்யலாம். வாசலில் தெருவில் வந்து இடம் இருக்குது, எங்கள் வீட்டில் கொஞ்சம் இடம் விட்டு தாம்மா நாங்கள் கட்டிருக்கோம், போர்ட்டிக்கோன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, கார் பார்க்கிங் இருக்குதுன்னா அங்கே உக்காந்து செய்யலாம், மொட்டை மாடியில் உக்காந்து செய்யலாம். சரி, இது எல்லாம் எதுவுமே இல்லைம்மா, அடுக்குமாடி குடியிருப்புன்னா கூட நம்மளுக்கு ஒரு நம்மளுடைய வாசல்னு ஒன்று இருக்கும் இல்லைங்களா, அந்த இடத்துல உட்காந்து செய்யுங்க. இது ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு வழிபாடு, சாரி அருமையான ஒரு தாந்திரீக பரிகாரம் இது. என்னென்னா, இப்போ நம்ம கூட இருக்கிறவங்களே நல்லா நம்ம எல்லாரும் ஒன்றா ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருப்போம். அந்த வேலையில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் நல்ல ஒரு மேல்நிலைக்கு செல்வாங்க. அவங்க நேரம் நல்லா இருக்கும், அவங்க கும்பிடுற சாமி அவங்களுக்கு கை கொடுக்கும், அவங்க வந்து செய்கிற புண்ணியங்கள் அவங்களுக்கு கை கொடுத்துருக்கோம். சொல்லுவாங்க, நம்ம கூட நினைப்போம், இவங்க போன ஜென்மத்தில் என்ன பூஜா பலன் பண்ணாங்களோ இந்த ஜென்மத்தில் ரொம்பவே நல்லா இருக்காங்க அப்படின்னு நம்ம பேசுறது உண்டுங்களா? அதே மாதிரி சிலர் அந்த மாதிரி இருப்பாங்க. சில பேர் நம்ம கூடவே சொந்த பந்தங்களாக கூட இருக்கும். இவங்க எனக்கு கொஞ்சம் குறுகிய காலத்திலே நல்ல ஒரு மேல்நிலைக்கு வந்துட்டாங்களே அப்படின்ட்டு நம்ம மேலே ஒரு போட்டி, பொறாமை, கண் திருஷ்டி, ஏவல் விடுறது, ஏதாவது நம்மளுக்கு தே தெரிய எது இல்லாததை போய் செஞ்சு வைக்கிறது, இதெல்லாம் நிறைய பேர் செய்கிறாங்க. இப்போ ஒருத்தவங்க ஒரு வீட்டில் இருக்கிறாங்க, அவங்களால நம்மளுக்கு ஏதாவது ஒரு ஏதோ ஒரு நம்ம ஒரு மெ மிரட்டுறாங்க, அதிகாரம் பண்ணுறாங்கன்னா அவங்க மேலே போய் ஏதாவது செஞ்சு வைக்கிறது, அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. என்னுடைய நல்ல ஒரு முயற்சி மேற்கொண்டு சென்றுக்கிட்டு இருந்தம்மா, திடீர்னு எனக்கு தர கொஞ்சம் த இற இறக்கு முகமாக இருக்குது, நல்லா மேல் நோக்கி சென்றுக்கிட்டு இருந்தேன், மேலே எப்படி சொல்கிறது, ஒரு தொழிலே ஆகட்டும் இல்லை வேலையிலே ஆகட்டும் நல்ல மேல்நிலைக்கு போயிட்டுருந்தோம், எங்கள் குடும்பமே நல்லா இருந்தது, திடீர்னு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் ஒரு சறுக்கல் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை நீங்கள் செஞ்சுக்கோங்க. அடுத்தது எதிரிகள். இப்போ உங்களை சுற்றி எதிரிகள் இருக்கிறாங்க. வேலையில் இருக்கலாம், இல்லை அக்கம் பக்கம் இருக்கலாம், இல்லை நம்மளுடைய சொந்தத்திலே இருக்கலாம். நம்ம நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கலாம். அவங்க நம்ம கூட பழகிக்கிட்டே நம்ம வீட்டுக்குள்ளே வருவாங்க. நம்ம என்ன பண்ணுறோன்னு பார்க்கறதுக்காகவே, வாட்ச் பண்ணுறதுக்காகவே நம்ம வீட்டுக்கு வருவாங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு எதிரிகள்.
அந்த எதிரிகளை வந்து நம்ம போயிட்டு நாம் போய் யாருக்கும் செய்வினையெல்லாம் செய்ய வேணாம். நமக்கு நம்ம பாதுகாப்பு பண்ணிப்போம். அதுதான் எனக்கு தெரிஞ்சது. நாம் போய் பதிலுக்கு போய் அவங்க செஞ்சாங்களா செய்யலாம் செய்யலைங்களான்னு தெரியாது. ஆனால் ஒரு சிலர் இந்த குறி கேட்க போகும்போது ஒரு சிலர் குறி கேட்க சுவாமி கேட்கலாம் போவாங்க இல்லைங்களா? அங்கே பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க அவங்க, இந்த மாதிரி உங்களுக்கு இதை மாதிரி பண்ணியிருக்காங்க, ஒரு பெண்ணு தான் இப்படி பண்ணியிருக்காங்க, ஒரு ஆணு தான் இப்படி பண்ணியிருக்காங்க உங்களுக்குன்ற வார்த்தையெல்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம எங்கேயும் கேட்டு அவங்கக்கிட்ட பணத்தை கொடுத்து ஏமாறாமல் நமக்கு நாமே இது வளையம். இந்த வ இந்த எருக்க நிலை பரிகாரம் என்பது நம்மை சுற்றி ஒரு வளையம், பாதுகாப்பு வளையம்னு வச்சுக்கோங்க. இதை இதை நம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இது நீங்கள் இன்னைக்கு தவற விட்டுட்டா கூட வருகிற ஞாயிற்றுக்கிழமை செஞ்சுக்கலாம், வருகிற செவ்வாய்க்கிழமை செஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை பார்த்த உடனே சில பெண் பிள்ளைகள் என்கிட்ட கேட்பாங்க, அம்மா எனக்கு மாதவிடாய் நான் இன்னைக்கு செஞ்சுக்கலாமா? செய்யாதீங்க, விட்டுருவோம். அந்த முடிஞ்ச பிற்பாடு எண்ணெய் தேய்ச்சி தலை குளிச்சுட்டு செஞ்சுக்கோங்க. நீங்கள் அதை வந்து நான் நான் எதுக்கு சொல்கிறேன்னா, நான் தீட்டுன்றதுக்காக நான் சொல்ல மாட்டேன். எந்த ஒரு விஷயமுமே நம்ம மேலே எந்த ஒரு இதுவும் இல்லாமல் சுத்தபத்தமான ஒரு விஷயத்தை நம்ம செய்யும்பொழுது சுவாமியை நினச்சி நம்ம செய்ய போகிறோம். நம்மளை சுற்றி நம்ம வளையம் போட்டுக்க போகிறோம். நம்மளுக்கு பாதுகாப்பு முடிஞ்ச அளவுக்கு கோவில் குளத்துக்கு போயிட்டு கோவில்களுக்கு போயிட்டு வந்தாலே நம்மளுக்கு பாதுகாப்புங்க. முடிஞ்ச அளவுக்கு கர்ப்பகிரகத்துக்கிட்ட போயிட்டு வந்தாலே பாதுகாப்புங்க. சரி, அடுத்தது இப்போ எருக்க நிலை மூன்று வேணும். நீங்கள் எருக்க நிலையை பறிக்கும் போது இது வெள்ளை எருக்கன் அந்த மாதிரிலாம் கிடையாது. எந்த எருக்கன் செடியாக இருந்தாலும் ரொம்ப நல்லது. வெள்ளை எருக்கனாக இருந்தால் இன்னும் நல்லது. ஆனால் சிகப்பு எருக்கனாக இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. எருக்கனை பறிக்கும் பொழுது, எருக்கஞ்செடி இலையை பறிக்கும் பொழுது பழுப்பு இல்லாமல் நல்ல செடி செல் நல்ல இலைகளாக பார்த்து மூணு பறிச்சுக்கோங்க. அதை பறிக்கும் பொழுது கை வந்து என்ன பண்ணணும், கண்ணில் வச்சிராமல் பார்த்துக்கோங்க அந்த கையை. ஏன்னா அந்த பால் பட்ட கை கண்ணில் படக்கூடாது. ரொம்ப எச்சரிக்கையாக பறித்து குழந்தைங்களும் தொடக்கூடாது. அதை பையில் ஒரு கவரில் போட்டு ஒரு துணிப்பை எடுத்துகிட்டு போய் அந்த துணிப்பையில் போட்டு எடுத்துகிட்டு வாங்க. இது கூட இன்னும் ஒரு மூணு விஷயம், இன்னும் ரெண்டு விஷயம் வேணும். ஒரு இலை இல்லைங்களா, எருக்க நிலை மூன்று பறிச்சுக்கிட்டோம். அடுத்தது விரலி மஞ்சள், மூன்று விரலி மஞ்சள் எடுத்துக்கோங்க. பாதுகாப்பு வளையம் போட போகிறோம் நம்மளை சுற்றி. விரலி மஞ்சள் மூன்று, மூன்று கட்டி கட்டி கற்பூரம், நல்லா பெரிய பெரிய கற்பூரமாக மூன்று வாங்கிக்கோங்க. இப்போ நான் வீட்லேயே வில்ல கற்பூரம் இருக்குதுமா, ஏற்றிக்கோங்க, தவறு கிடையாது. மூன்று எருக்க நிலை, மூன்று விரலி மஞ்சள், மூன்று கற்பூரம். இப்போ நீங்கள் அது உட்காரும் பொழுது என்ன எந்த திசை பார்த்து உட்காரணும் பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்தே உட்காருங்க. கிழக்கு திசையை நோக்கி உட்காருங்க, ஓகேங்களா? கிழக்கு பார்க்குற மாதிரி நீங்கள் உட்காரணும். கிழக்கை நீங்கள் பார்க்குற மாதிரி உட்காந்துக்கிட்டு மூன்று இலையையும் ஒரு தாம்பூல தட்டு கூட வச்சுக்கோங்க, பெரிய தட்டாக. இந்த தாம்பூலத்தட்டில் மூன்று இலை அந்த நுனி வந்து நம்மளை பார்த்த மாதிரி வச்சுக்கோங்க. அது மேலே ஒரு மஞ்சள், அந்த விரலி மஞ்சளை மூணு இலையிலையும் வச்சுருங்க. மூணு இலையிலையும் ஒரு ஒரு விரலி மஞ்சள், ஓகேங்களா? மூணு இலையும் இப்படி நம்மளை பார்த்த மாதிரி இருக்கட்டும். அடுத்து அதுக்கு மேலே ஒரு கற்பூரம். இதை முதல்ல ரெடி பண்ணிக்கோங்க, ஆச்சியா? அடுத்தது இதை என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, அந்த விலையோ அந்த இலை விரலி மஞ்சள், அந்த கற்பூரம் மூணுத்தையும் சேர்த்து இப்படி மூடி கையால் வலதுபுறமாக மூன்று முறை தலையை சுற்றணும். வலதுபுறமாக மூன்று முறை, இடதுபுறமாக மூன்று முறை சுற்றி இந்த கையிலெல்லாம் நல்லா அந்த ச பக்கத்தில் அந்த ஆறாக்கள்லாம் இருக்குது இல்லைங்களா, அந்த ஆறாவெல்லாம் களைச்சி விட்டு அந்த இலை மேலே அந்த தட்டு மேலே வச்சுருங்க. அந்த இலையை இலை அந்த விரலி மஞ்சள், அந்த கற்பூரம், இந்த மூன்றையும் இதே மாதிரி ஒரு ஒரு இலையாக எடுத்து எடுத்து மூன்று முறை வலம் வந்து அதே மாதிரி அந்த தட்டில் வச்சுருங்க. இல்லை தட்டு வேண்டாம்னு நினச்சிங்கனாலும் கீழே கூட வச்சுக்கோங்க, தரையில் வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம ஆல்ரெடி இலை மேலே எருக்கன் இலை, எருக்கன் இலை எப்பேற்பட்ட பாதுகாப்பு தெரியுங்களா நம்மளுக்கு. இதில் நீங்கள் இந்த ஒரு முறை நீங்கள் செஞ்சாலே அடிக்கடி நீங்களே செஞ்சுப்பீங்க. இதை நான் செஞ்சம்மா எனக்கு எவ்வளோ ரிஃப்ளெக்ட் தெரியுது, எனக்கு என்கிட்ட இந்த எதிரிகள் வரக்கூட மாட்றாங்க, எதிரிகள் என்னை விட்டு எட்ட போயிட்டாங்க, எனக்கு தொல்லை கொடுத்துக்கிட்டே இந்த எதிரி என்கிட்ட வரல, எனக்கு நச்சு பண்ணி. சில பேர் சில பேர் ஃபோன் வந்தாலே நம்மளுக்கெல்லாம் ஒரு அலர்ஜியாக இருக்கும். ஐயோ இவங்க ஃபோன் பண்ணுறாங்களே, என்ன சொல்லுவாங்களோ ஏது சொல்லுவாங்களோன்னு ஒரு அலர்ஜி இருக்கும். அந்த அந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸும் உங்களுக்கு இருக்கவே இருக்காது. சரி, இந்த மூணுத்தையும் நம்ம சுற்றி வச்சிடுறோமா. அடுத்ததே வத்துப்பெட்டி ரெடியாக வச்சுக்கோங்க. உக்காந்துக்கோங்க கொஞ்ச நேரம். இந்த இலை, இந்த கற்பூரம், கட்டி கற்பூரம் இருக்கு இல்லைங்களா, அந்த கற்பூரத்தை ஏற்றிடுங்க. இது நீங்கள் நினைக்கலாம் பாத்ரூமில் செய்யலாமாம்மா, வேண்டாம். கொஞ்சம் எட்டை நவுந்து நீங்கள் இதை சுற்றிட்டீங்க இல்லைங்களா, சுற்றிட்ட பிற்பாடு கொஞ்சம் நவுந்து உட்காந்துக்கோங்க. ஏன்னா அந்த கற்பூரம் இலை மேலே வச்சு நம்ம எரிக்க போகிறோம். அதை எரிச்சிட்டு அந்த கற்பூரத்தை எரியிற வரைக்கும் கொஞ்சம் எட்டை நவுந்து உட்காந்துக்கோங்க. அந்த புகை நம்ம க மூக்கில் ஏறாத அளவுக்கு. நீங்கள் முடிஞ்சால் அந்த எதிரிகள் யார் உங்களுக்கு எதிரின்னு தெரியுதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த எதிரி என்னை தொந்தரவு பண்ணாமல் இருக்கணும், அந்த எதிரி என் பக்கம் வரக்கூடாது, என்னோட சூழ்ச்சி பண்ணுறாங்க, எனக்கு ஏதோ தீங்கு நினைக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அவங்க பேரை சொல்லிக்கிட்டே சுற்றுங்க. மூணு முறை வலம் வந்து வந்து மூணு இலையை வச்சு கற்பூரத்தை வச்சு விரலி மஞ்சள், விரலி மஞ்சள் எரியாது, எரியவும் கூடாது. எரிக்கலாம், அது வந்து யாகத்தில் கூட போடுவாங்க, ஆனால் எரிக்க தேவையில்ல. இலைய இலைக்கு அண்ணாண்ட அந்த விரலி மஞ்சள் இருந்தால் போதும். இந்த கற்பூரம் மட்டும் அணைய எரியட்டும். நல்லா எரிஞ்சு மூணு கற்பூரமும் எரிஞ்சு அணைஞ்ச பிற்பாடு ஒரு சின்னதாக ஒரு துணிப்பை எடுத்துக்கோங்க. அது முடிஞ்ச பிற்பாடு அந்த எல்லாத்தையும் எடுத்து அந்த ஒரு துணிப்பையிலையோ இல்லை ஒரு பேப்பர் பேக்லேயோ போட்டு மடித்து ஓடுற தண்ணி, அப்படி ஓடுற தண்ணி எங்கள் வீட்டுக்கிட்ட இல்லைம்மான்னு நினச்சிங்கன்னா ஒரு இந்த த காலி பிளாட்டு கால்படாத இடம்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த இடத்துல போட்டுடலாம். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு அதை தண்ணியில் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லது, நமக்கு எந்த பாதிப்பும் வராது. நீங்கள் கடலுக்கு போகிறீங்க, பீச்சுக்கு போகிற வேலை இருக்குது அப்படின்னா அதை போடலாம் தாராளமாக. இல்லை இதுக்காகவே நான் ஓடுற தண்ணி இருக்குமா அங்கே போய் நான் போடுறேம்மான்னா ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு வளையத்தை நம்மளே போட்டுக்கிட்டோம். எருக்கன் இலையோட தாந்திரிக பரிகாரம் நல்ல பலனளிக்கணும் என் பிள்ளைங்களுக்கு அப்படின்னு சொல்லி நான் கேட் கேட்டுக்கிறேன். வெற்றி நிச்சயம், நல்லதே நடக்கும், வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.